Welcome friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கம்பை வச்சு ஒரு கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். அந்த கஞ்சி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம கஞ்சி செய்யலாம். இந்த கஞ்சி மாத்திரம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும். உங்களுக்கு திரும்ப காலைல சாப்பிட்டு போனால் அடிக்கடி பசியும் எடுக்காதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கஞ்சி மாத்திரம் குடிச்சிட்டு போங்க. உங்களுக்கு உண்மையிலே வந்து நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், சேம் டைம் பசியும் எடுக்காது. கம்பங்கூழை குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கும் நல்லா குளுமையாகவும் இருக்குங்க. ஹீட்டாக இருக்கவங்க கம்பங்கூழ் எடுத்துக்கங்க. நல்ல வெயிட் லாஸும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கம்பங்கூழ் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு நான் வந்து கம்பு எடுத்துக்கிடுறேன். கம்பை எடுத்துகிட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு திரித்து வச்சுக்கிடுறேன். ஒரு சிலவங்களுக்கு கொர கொரப்பு பிடிக்காது. அப்படி நீங்கள் பட்டவங்க என்ன பண்ணுங்க, நல்லா மையாக திரித்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஒரு ரெடிமேடாக வந்து இந்த கம்பம் இந்த மாவு இருக்குதுன்னு சொன்னால் அந்த கம்பு மாவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம்.
ஒரு குக்கரில் 1 கப்பு கம்ப மாவுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பில் மிதமான சூட்டில் 2 விசில் வரதண்டி வச்சு எடுத்துருங்க.
அப்புறமா ஒரு 2 கேரட்டை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 பீன்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதை தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு, ஸ்வீட் கார்ன் அப்புறம் அதை சேர்த்துட்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்குங்க. இன்னும் மணமாக இருக்கும். வதக்கும் போதே அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு எல்லாத்தையும் காய்கறியும் நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் பெரியவங்களுக்கு தான் கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் பெப்பர் பொடியும் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அப்புறம் எந்த கப்பில் நீங்கள் கம்பு மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணியை வந்து சேர்த்து நல்லா சூடு பண்ணுங்கள். அப்புறம் தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இந்த காய்கறிலாம் வெந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கங்க. அப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருக்க கம்பை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா அடுப்புலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அது கூட நம்ம கொத்தமல்லி இலை வந்து சின்னதாக வெட்டி அதையும் தூவி விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமான கம்பங்கஞ்சி வந்து ரெடி ஆயிட்டுங்க. இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வர சாப்பிட்லாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா பக்கத்தில் கொஞ்சம் வெந்நீ வச்சு சூடு பண்ணிவிட்டு வேணால் ஊற்றி உங்களுக்கு தண்ணியாக குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அப்படி குடிச்சிக்கோங்க. சுகர் பேஷண்ட்டும் இந்த கஞ்சி சாப்பிட்லாங்க. இது செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். Thank.